Hi friends, welcome back to Sarbath kids channel. நான் கார்த்திகா முத்து. இன்னைக்கு வந்து restaurant style இல் chicken lollipop எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த chicken lollipop குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்பவே பிடிக்குங்க. இந்த restaurant style இல் chicken lollipop அதே taste வீட்டிலேயே நம்மளால் கொண்டு வர முடியும். இப்போ வாங்க restaurant style இல் chicken lollipop எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். chicken lollipop பண்ணுறதுக்கு நான் இன்னைக்கு அரை கிலோ chicken wings எடுத்திருக்கேங்க. இந்த chicken விங்ஸ்லேருந்து லாலிபப்பை எப்படி கட் பண்ணுறதுங்கிறத போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க. சப்போஸ் பார்க்கல அப்படின்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இப்போ chicken லாலிபப்பை கட் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து மசாலா ஆட் பண்ணிக்கலாங்க. ஃபஸ்ட்டு 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. இது கூடவே காரத்துக்கு 1 டேபிள் ஸ்பூன் காஷ்மீர் சில்லி பவுடர், இது கூடவே அரை ஸ்பூன் மிளகு, 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, இப்போ 1 ஸ்பூன் வந்து சோயா சாஸ் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு அரை ஸ்பூன் வந்து சால்ட்டு சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு லெமன் juice ஐ இதில் புளிஞ்சு ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த மசாலாலாம் சிக்கனில் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ இந்த மசாலாலாம் சிக்கனில் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சுங்க. இதை வந்து மூடி போட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு 6லேருந்து 8 மணி நேரம் வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு ஒரு 8 மணி நேரத்துக்கு அப்புறம் இந்த சிக்கனை வந்து எடுத்து பார்த்துடலாங்க. சிக்கனில் மசாலாலாம் நல்லா ஊறி போய் இருக்குது. இப்போ வந்து ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு மசாலா ரெடி பண்ணணும். இப்போ 1 கப்பு வந்து மைதா எடுத்துக்கோங்க. 1 கப்பு வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது கூடவே அரை ஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இது எல்லா பவுடரையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஒரு லிக்விட் கன்சிஸ்டன்சிக்கு கொண்டு வந்துருங்க. இப்போ நமக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சுங்க. இப்போ லாலிபப் அப்படிங்கிறதுனால ரெட் கலரில் தாங்க இருக்கும். ஸோ லைட்டாக நம்ம வந்து ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ மாவு வந்து ஒரு பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சிக்கு இருக்குங்க. நெக்ஸ்ட் அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாயை போட்டுக்கோங்க. அதில் chicken முழுகிற அளவுக்கு எண்ணெயை ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடு ஆனதுக்கப்புறம் chicken பீசஸை நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த மாவுல டிப் பண்ணி டிப் பண்ணி அந்த எண்ணெயில் போட்டுக்கோங்க. இதே போல் chicken பீசஸ்லாம் அந்த மாவுல நல்லா டிப் பண்ணி எண்ணெயில் போட்டுக்கோங்க. இதே போல் நான் ஒரு 6 பீஸு chicken போட்டிருக்கேங்க. இப்போ இந்த chicken எல்லாம் போட்ட உடனே திருப்பி விட்டுறாதீங்க. ஒரு 2 நிமிஷம் அப்படியே ஃப்ரீயாக விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து திருப்பி விட்டுருங்க. இப்போ chicken பீசஸ்லாம் ஒன்றோட ஒன்று ஒட்டி இருக்குங்க. ஸோ அதை வந்து லைட்டாக பிரித்து விட்டுருங்க. இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து விட்டு நல்லா வேக விட்டுருங்க. இப்போ இந்த chicken பீசஸை நம்ம வந்து டபுள் பாயில்டு மெத்தடில் குக் பண்ணணுங்க. ஸோ ஒரு டைம் நல்லா குக் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு டிஷ்யூ பேப்பரில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம போட்ட எல்லா சிக்கனையும் எடுத்து வச்சுருக்கோங்க.
நெக்ஸ்ட் ஒரு 2 நிமிஷம் கழிச்சு ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம பொரிச்ச சிக்கனை அதில் போட்டு நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி டபுள் பாயில் மெத்தடில் நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுக்கும் பொழுது chicken வந்து வெளியில் நல்ல மொறுமொறுப்பாகவும் உள்ளுக்குள்ளே வந்து நல்ல ஒரு ஜூஸி கன்சிஸ்டன்சிலையும் இருக்குங்க. அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான chicken lollipop வந்து restaurant style இல் ரெடி ஆயிட்டுங்க. இப்போ வாங்க எல்லா சிக்கனையும் நம்ம வந்து பிளேட்டிங் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, அட்டகாசமான chicken lollipop restaurant style இல் அப்படியே இருக்குங்க. டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் சொன்ன அதே மெத்தடில் நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த லாலிபாப் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் cooking வீடியோஸ், ட்ராவல் வீடியோஸ் எல்லாமே நம்மளோட சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசு அப்படின்னா விசிட் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.